தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூடி வந்து இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருக்குமே ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படி வசனம் இருக்குங்கிறது இன்னைக்கு அநேக பேர், சிலர் வந்து புதுசாக வர்றீங்க, தெரியாது. சிலர் இதை படிச்சு ஏனோதானோன்னு சில வேளை கவனம் இல்லாமையும் படிச்சு போய்கிட்டு இருப்பீங்க. அதனால உங்க மத்தியில அதை ஞாபகப்படுத்தி நான் சொல்லலாம்னு ஆண்டவர் எனக்கு ஏவினாரு. ஒரு பாரமாக, ஒரு வாஞ்சையாக இருந்தது. அதனால உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் 23:23 வாசிக்கிறேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அதாவது இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்றது இல்லை. அதான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். யாக்கோபுன்னு சொன்னா யாக்கோபும் இஸ்ரவேலுங்கிறது ரெண்டும் ஒண்ணுதான். வந்து யாக்கோபுடைய பேரை தான் இஸ்ரவேலாக ஏசப்பா சொன்னாரு. இன்னைக்கு இஸ்ரவேல் தேசம் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அது வந்து ஏசப்பாவோட பிள்ளைங்க, வந்து ஆண்டவரோட பிள்ளைங்க அங்க இருக்கிறதான் இஸ்ரவேல் தேசம். இப்ப வந்து நம்ம வந்து அவங்களுக்கு, நம்மள வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஏசப்பாவை சொந்த ரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட அனைவருமே நம்மளும் இஸ்ரவேலர்கள், இஸ்ரவேலருடைய பிள்ளைகளாக நம்மளும் இருக்கிறோம். அப்ப நம்ம ஆண்டவரோட பிள்ளைங்க. இப்ப ஆண்டவரோட பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களும் சரி, இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்க வந்து ஆண்டவரை பற்றி, ஆண்டவரோட பிள்ளைகளை பற்றி புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கே நிறைய பேர் என்ன செய்றாங்க? கிறிஸ்தவர்களுக்கே சிலர் வந்து என்ன செய்றாங்க? மந்திரம், சூனியம், செய்வனை இதெல்லாம் செய்யறது. அடுத்து ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்களை என்ன செய்யறது? மந்திரத்துக்கு போறது, சூனியத்துக்கு போறது, செய்வனைக்கு போறது. இப்ப இப்படி போறவங்களுக்கு என்ன செய்யும்? அந்த செய்வனை, அந்த மந்திரம் என்ன செய்யும்? பிடிக்கும். அதை நம்புறவங்களுக்கு, அதை பயப்படுறவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சில வேளை வழி விலகி ஏதாவது சாத்தான் நுழையறதுக்கு வழிவாசலை ஏதாவது திறந்து வச்சு அவன் உள்ளுக்கு நுழையறதுக்கு ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா, பக்க வழி இருந்துச்சுன்னா, அந்த வழியில அந்த மந்திரம் தந்திரம் அந்த சூனியம் நுழையறதுக்கும் வழி உண்டாகும். இப்ப இஸ்ரவேல் உண்மையிலே நீ இஸ்ரவேல் பிள்ளையா இருப்பியன்னா, தேவனோட பிள்ளைகளா இருப்பியன்னு சொன்னாக்க, நீங்க இந்த மந்திரத்துக்கு, அந்த சூனியத்துக்கோ, அந்த செய்வனைக்கோ நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் சொன்னா, உங்க இஸ்ரவேல் பிள்ளைகளா இவங்க, அதை சொல்லப்பட்டிருக்கு, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்ல, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்ல. இவங்களுக்கு எதுவுமே பலிக்கவும் செய்யாது, இவங்க செய்யவும் போக மாட்டாங்க, செய்யறதை நம்பவும் மாட்டாங்க. ஏன்னு சொன்னா, இவர்களோட இந்த ஆண்டோட பிள்ளை இந்த இஸ்ரவேலு, இந்த யாக்கோபு, இவர்களுக்கு தேவன் துணையாக இருப்பார். இவர்களுக்கு எதை செய்தாலும் என்ன செய்யாது, யார் என்ன வச்சாலும் பலிக்காது. செய்தவர்களுக்கு தான் அடி விழும். செய்தவர்கள் தான் வந்து என்ன செய்வாங்க, பாதிக்கப்படுவாங்க. நான் தெரியாதனமா அவர்கள் செய்துட்டேன்னு சொல்லி அவர்கள் உணரத்தக்கதாக ஆண்டவர் அங்கே கிரியைகளை செய்வார். ஆண்டோட பிள்ளைகளுக்கு ஆண்டவரோட பிள்ளைகளோட அவரோட பிள்ளைகளோட இருந்துகிட்டு ஆண்டவர் கிரியை செய்வாங்க. பயங்கரமான கிரியைகளா இருக்கும், நடுக்கம் பிடிக்கும், சில வேளை உயிர் கூட போகும். நான் ஒரு சாட்சியம் கூட நான் சொல்ல வரேன் பாருங்க. இப்ப வந்து இன்னொரு ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். யாத்திராகமம் 7:10, 11, 12 வாசிக்கிறேன். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்து நாட்டுக்கு போயிட்டு அங்க பார்வோனுக்கு முன்பாக ஒரு கிரியை நடக்குது. ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு இங்க. சரி, எடுத்தியா? மைக் வச்சிருக்கிறியா? வாசி பார்க்கலாம். வாசி. 10, 10, 11, 12. தெளிவா சத்தமா வாசிக்கணும், அதனால நான் வாசிக்கிறேன்.
மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள். ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான். அது சர்ப்பமாயிற்று. அப்பொழுது பார்வோன் சாஸ்திரிகளையும் சூனியக்காரரையும் அழைப்பித்தான். எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவனாக தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று.
போதுமா? பாருங்க, இப்ப பார்வோனுக்கு முன்பாக மோசே வந்து ஆண்டவர் அனுப்புறாரு. அனுப்பி நான் தான் அனுப்புனேங்கிறதுக்கு அடையாளம், நான் உன்னோட இருக்கிறேங்கிறதுக்கு அடையாளம், நீ என்ன செய்ய, பார்வோன் ராஜாவுக்கு முன்பாக போய் உன்னுடைய கோலை இங்க போடு. கோலை போடும் பொழுது அதை இங்க வந்து என்ன செய்யும், பாம்பாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி அனுப்பும் பொழுது இப்ப ஆண்டவர் கூட இருக்கிறாங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அங்க போயிட்டு என்ன செய்றாரு, தன் கையில வச்சிருந்த ஒரு கோலு, ஆடு மேய்க்கிறதுக்காக அவர் ஏற்கனவே வச்சிருந்த ஒரு கோலு, அந்த கோலை வந்து என்ன செய்யறாரு, கீழே போட்ட உடனே அந்த கோலு பாம்பாக மாறுது. கவனிக்க, காதுல கேக்குதா? யாரும் தூங்க கூடாது. இங்க எதுக்கு வந்தீங்க? வார்த்தை கேட்க கேட்க தான் உங்க அத்தனை பேருக்குமே விடுதலை உண்டாகும். வார்த்தை கேட்கும் பொழுதே ஆட்டோமேட்டிக் உங்க சரீரத்தில் உள்ள எல்லா வியாதிகளும் போகும், பிரச்சனைகளும் மாறும், சாசி பேய் எல்லாம் மந்திரம் தந்திரம் எல்லாம் இதுலயே வந்து மாறி போகும். வார்த்தையை மட்டும் காதுனால கேட்கணும். இந்த வார்த்தையில தான் இருக்கு சுகமே. அப்ப இந்த கோலை கீழே போட்ட உடனே பாம்பாக மாறுது. இப்ப பாம்பு பயந்து, ஏய் என்ன எனக்கு முன்னால வந்து எல்லாரும் மந்திரம் பண்றீங்களா, சூனியம் பண்றீங்களா, ஏய் பாருங்கடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தேசத்துல இருக்கிற எல்லா மந்திரவாதிகளை சூனியக்காரன் எல்லாரும் கூப்பிடுறான். இன்னைக்கு நம்ம கூட நான் வரலப்பா, நான் ஏசப்பா பிள்ளை, நான் வந்து கிட்டத்தட்ட 25, 27, 8 வருஷம் இருந்தாலும் 28 வருஷத்துக்கு மேலாக நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன். நான் மந்திரத்துக்கு போனதில்ல, சூனியத்துக்கு போறதில்ல, உங்களாட்டம் இல்லை. நீங்களே எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்களோ தெரியல. நான் ஏன் நம்பன்னு நான் சொல்ல வரேன். நீங்க மந்திரிக்கிறவங்க சிலர், அவன் எனக்கு மந்திரம் வச்சா, அவ வச்சுட்டா, நான் பாரு, அதை காட்டிலும் பெரிய வைத்தியர்கிட்ட போறேன் பாரு, பெரிய மந்திரவாதியை கூட்டிட்டு வரேன் பாரு, அவன் கையை காலை விளங்காம ஆக்குறேன் பாரு, அவன் கை காலை விளங்காம போறதை பாக்குறேன், அவன் சாக அடிக்கிறேன் அப்படின்னு சொல்றியல்ல. எத்தனை பேர் சொல்றியா? சொல்றதை கேட்டிருக்கிறீங்க. எப்படிலாம் என்ன செய்யறாங்க? இதை போல பார்வோன் என்ன செய்யறான்? கூப்பிடான். அந்த தேசத்துல உள்ள மந்திரவாதி எல்லாம் கூப்பிடான். கூப்பிட்டு வாங்கடா, அவன் என்ன வந்து அவன் கோலை கீழே போட்டான், பாம்பா மாறுது, எனக்கு பயம் காட்டுறான், நீங்களும் அப்படி செய்யுங்கடா. எல்லாரும் வந்தாங்க. வந்து எல்லாரும் கோலம் போட்டாங்க. கோலம் போட்ட எல்லாருடைய கோலம் பாம்பாக மாறுது. ஆனா எல்லாரோட கோலம் பாம்பு தான். ஆனா அந்த மோச ஏசப்பாவோட பிள்ளை, இவர் வச்சிருந்த அந்த கோலு அந்த பாம்பா மாறிச்ச, அந்த பாம்பு போயிட்டு அத்தனை கோலு பாம்பே விழுங்கிருச்சு. விழுங்கி அந்த பாம்புலாம் எங்க போச்சுன்னு தெரியல. இது விழுங்கிட்டு இது பேசாம இருக்குது. ஆனா பெருசாகல, அந்த கோல் சைஸ்ல தான் இருக்குது. அப்ப பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அப்ப ஏசப்பா பிள்ளைங்கள்ட்ட வல்லமை இருக்குது, ஏசப்பாவோட பிள்ளைங்க ஜபிக்கிற ஜபத்தினால வல்லமை இருக்குது, அவங்ககிட்ட அபிஷேகம் இருக்குது. அந்த மந்திரம் தந்திரம் அந்த சூனியம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமை தான் ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறாரு. அந்த வல்லமை அந்த அபிஷேகம் தான் நமக்குள்ள இருக்கிறது. அதனால தேசத்துல இருக்கிற மற்ற மந்திரவாதிகள், சூனியக்காரன், குறிகாரன், கணிகாரன் எதுக்குமே நம்ம பயப்பட முடியாதுல. ஆண்டவர் நம்மளோட இருந்தா போதும். நம்ம அவரோட பிள்ளையாக இஸ்ரவேலாக இருந்தா போதும். நம்ம ஜபிக்கிறவர்களா இருந்தா போதும். நம்ம வேத புத்தகத்தை படிக்கிறவர்களா இருந்தா போதும். எல்லாவற்றையும் மேற்கொள்ள நமக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? வல்லமையை தந்திருக்காரு. அதனால நீங்க எதே இங்க வந்து உட்கார்ற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பாவோட வார்த்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஜபிக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. யார் வீட்லயாவது சில வேளையில இந்த காஞ்ச எலுமிச்சம்பழம் வீட்டுக்கு முன்னால கிடந்தா போதும், ஏதாவது ஒரு வேலி ஓரத்துல கிடந்தா போதும், இது எப்படி இங்க வந்துச்சு, இது ஏன் இங்க வந்துச்சு அப்படின்னு சும்மாவே பயப்படுவாங்க. இவங்க தான் தூக்கி போட்டிருப்பாங்க. காயோட கிடந்து ஏதாவது போய் அது காஞ்சி அது ஓரமா கிடக்கும். இப்ப பார்த்தாலும் பயப்படுவாங்க, இது எப்படி இங்க வந்துச்சு, யார் போட்டா, என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி. அதனால நீங்க மேல ஆண்டோட பிள்ளைகளா இருந்தா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நீங்க மந்திரம் செய்யறவர்களா, சூனியக்காரர்களா, நீங்கள் மற்றவர்கள் செய்திருப்பீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படாம இருந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா எந்த மந்திரமா அடுத்தவங்க செய்தால் கூட உங்களுக்கு வந்து பலிக்கும். ஏன் தெரியுமா? அவனை செஞ்சு போட்டு எலுமிச்சம்பழத்துல ஏதாவது இதுல போயிட்டு மிதிச்சுட்டு போவியா, அது உங்களுக்கு கூட பிடிக்கும். ஏன்? உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது, விசுவாசம் கிடையாது, ஆண்டோட பிள்ளையா இல்ல, இஸ்ரவேல் இல்ல நீங்க, அதனால சில வேளை பலிக்கும். ஆனா நீங்க ஆண்டோட பிள்ளையா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு விரோதமா வச்சாவே அது பலிக்காது.
ஒரு சாட்சி ஒன்று விதமா நான் கேள்விப்பட்டேன். நான் நல்ல சாட்சி, மெட்ராஸில் நடந்த சம்பவம் தான், உண்மையான சம்பவம். ஒரு ஊழியக்காரையா சாட்சி சொன்னாரு. அப்ப ஒரு விசுவாசி, கால் முடியாதவர், கால் முடியாம அவர் வந்து அந்த மூணு வீல் வண்டியில வந்து வண்டியில போவார் வரைக்கும் சர்ச்சைக்கு போவாரு. அவர் ரட்சிக்கப்பட்ட நல்லா கிறிஸ்தவரா இருந்திருக்காரு. அவர் வந்து சர்ச்சைக்கு போயிட்டு திரும்புற வழியில, திரும்பி வர வழியில ஒரு ரோட்ல, அதாவது தெரு வழியில வரும்பொழுது ஒரு கோயில் இருக்குதா, அந்த இடத்துல ஒரு மந்திரவாதி இருப்பாராம். சரியான டைட்டான கூட்டமா அன்னைக்கு பார்த்து அந்த வழியில வர முடியாம ரொம்ப அவர் கஷ்டப்பட்டுருக்காரு. ஃபுல்லா கூட்டமா. ஆனா அவர் அவ்வளவு தூரம் வந்துட்டாரு, திரும்பி போறதுதான் கஷ்டமா, வேற வழி இல்ல. சரி இதுக்குள்ள எப்படியாவது நுழைச்சி அடிச்சு கிடிச்சு இதை போயிடணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி எடுத்து வந்து கிட்டைக்கு வரும்பொழுது மந்திரவாதி எல்லாருக்குமே வந்து விபூதியில அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப எல்லாருமே ரொம்ப பயபக்தியா பரவசமா போயிட்டு வாங்கியிருக்கிறாங்க. இவர்கிட்ட வரும்போது இவர்கிட்ட கொடுக்கும்போது இவர் வாங்க மாட்டேன்ட்டாரு. நான் இல்ல, நான் வாங்க மாட்டேன், நான் கிறிஸ்தவன். அப்புறம் என்ன இங்க வந்த? இல்ல, நான் வந்தேன், அந்த வழியில வந்தேன் அப்படின்னா. அண்ணாலம்மா எழும்பி நில்லு முதல்ல, நல்லா தூங்குற தாலாட்டுற போல இருக்க, நான் சொல்றது உனக்கு போட்டு ஆட்டுறேன்னா, நான் தாலாட்டு பாட்டு பாடுறேன்னா. அப்ப இந்த கிட்டைக்கு வரும் பொழுது நல்லா நான் வாங்க மாட்டேன், நான் கிறிஸ்தவன், நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவன் டேய் வாங்கி ஆகணும், எல்லாரும் வாங்கிடுவாங்க, நீ என்னடா கிறிஸ்தவன் வாங்கடா அப்படின்னு இருக்கான் மந்திரவாதி. இல்ல நான் ஐயா நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு. அப்பா நீ வாங்கலைன்னா என்ன செய்வேன், உன் கண்ணுல இருந்து ரத்தம் வரும், ரத்தத்தை வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு இருக்கான் மந்திரவாதி. சரி அவன் சொல்லிட்டான், அந்த சகோதரன் சொல்லிட்டாரு, ரத்தமே வந்தாலும் சரி நான் நீ கொடுக்குற விபூதியை என்ன செய்ய மாட்டேன், வாங்க மாட்டேன், உன் மந்திரத்தை நான் மதிக்க மாட்டேன் நின்றுட்டாரு. அப்ப உடனே வந்து என்னமோ இருக்கான், டக்குன்னு கண்ணுல இருந்து ரத்தமா வடியுதான். யார் கண்ணுல இருந்து? சகோதரன் ரசிக்கப்பட்டவனுடைய கண்ணுல இருந்து ரத்தமா வடியுதான். சரி போ, வந்து என்ன 7 நாள் தான் நீ உயிரோட இருப்ப போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டான். இவன் அந்த சகோதரன் போயிட்டு பாசிட்ட சொல்லிவிட்டு, ஐயா அப்படி வர வழியில வந்து இந்த மந்திரவாதி கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்னை இப்படி சாவு போட்டு என்ன அதை நீ மந்திரிச்சு அனுப்பிட்டான், இன்னும் 7 நாள் தான் உயிரோட இருப்பேன்னு சொல்லி விட்டுருக்கிறான் அப்படின்னாராம். நீ ஒண்ணும் இல்லப்பா, நீ சாக மாட்டே, நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு. அப்ப எந்த சகோதரன் 7 நாளும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாராம். ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, நான் உம்முடைய பிள்ளையா, நான் உம்முடைய பிள்ளையா மாறிட்டேன், அந்த மந்திரவாதியுடைய இஷ்டத்துக்கு என்னை விட்டு கொடுத்துறாதீங்க, அந்த பேய் கையில என்னை விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்கன்னு 7 நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாராம். ஜெபம் பண்ணிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வரும்பொழுது திரும்ப அந்த வழியில வர்ற போல இருந்துச்சு. சரி இந்த வழியில போயிட்டு ஏன் அவன்கிட்ட போய் மாட்டுவான்னு நினைச்சிட்டு இவர் வேற வழியில வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுல வந்து சாப்பிட்டு படுத்துட்டாரு. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இவர் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 மணிக்கு வந்திருந்தாருன்னா ஒரு 3-4 மணிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கார் வந்து ஒரு வீட்டு வாசல்ல நிற்கிதான். வீட்டு வாசல்ல நின்றுட்டு திடு திடுன்னு ஒரு 7-8 பேரு எல்லாம் காவி வஸ்திரம் போட்டவங்களாக, எல்லாம் பட்டையும் பொட்டுமா, ரொம்ப ரொம்ப ஒரு இதா எல்லாம் சாமியார்களா இருக்கிறாங்க. வந்து இறங்கி நின்றுக்கிட்டு இங்க ஒரு கால் முடியாத ஒரு சாமியார் வருவாரு, அந்த சாமியார் வீடு எங்க இருக்கு, சாமியார் வீடு எங்க இருக்குன்னு கேட்டாங்களாம். இவர் இந்த சகோதரனுடைய தெருவில் வந்து நின்று இங்க யாரும் சாமியார் கிடையாது, இங்க யாரும் சாமியார் கிடையாதுன்னு அந்த அந்த தெருவில் உள்ளவங்க சொன்னாங்க. இல்ல, இந்த தெருவுல இருந்து எங்களுக்கு சொல்லி விட்டுருக்காங்க, எங்களுக்கு தெரியும். இந்த தெருவுல இருந்து ஒரு சாமியார் வந்தார், கால் முடியாதவர், அவர் கிறிஸ்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சாமியார் கிடையாது, இங்க இருந்து ஒரு தம்பி கால் முடியாத தம்பி சர்ச்சைக்கு போவான், அவன் வீடு அந்த இருக்குது, அவன் வந்து தூங்கிட்டு இருப்பாங்களா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு எழுப்பி வெளியில கூட்டிட்டு வந்தாக்கா வந்ததான் உண்டான். பேரை சொல்லி நீங்க தானே என்னாரு அப்படின்னா, ஆமையா நான் வந்து சாமியார் கிடையாது, நான் விசுவாசி தான், சபைக்கு போறவன், நான் வந்து விசுவாசி தான், நான் சாமியார் கிடையாது, பாதரும் கிடையாது, பாஸ்டரும் கிடையாது, யாரும் கிடையாதுன்னு உடனே அப்ப எல்லாருமே வந்து புத்தனை அத்தனை பேருமே அந்த 7-8 பேரும் அந்த சாமியாரை அப்ப இந்த சகோதரன் காலில் விழுந்து விழுந்து எல்லாம் கும்பிட்டு ரொம்ப பயபக்தியா இருந்தாங்க. இது குருவே, இனி நீங்க தான் எங்களுக்கு குரு, உங்களை நம்பி தான் நாங்க இருக்கிறோம், நீங்க தான் எங்களுக்கு பெரிய குருவு. ஏன் என்னாச்சு என்ன சொல்லுங்கன்னு கேட்டா, போன வாரம் நீங்க வந்தீங்க, எங்க குரு வந்து உங்களை சபிச்சு விட்டாரு, உங்க குரு எங்க குரு வந்து நீ செத்து போயிருன்னு சொன்னாரு, ஆனா எங்க குரு செத்துட்டாரு, படகம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம், நீங்க அவரை ஜெயிச்சிட்டியா, நீங்க நல்லா இருக்கிறியா, அவர் செத்து போயிட்டாரு, உங்க சாமி உங்களை காப்பாத்திருச்சு, நீங்க நல்லா இருக்கிறியா, அப்ப குரு நீங்க தான் எங்களுக்கு பெரியவர், நீங்க தான் உண்மையான குருவு, உங்களை தான் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விழுந்து கும்பிட்டு தானேங்கிறான். அப்ப அன்று கூட அந்த சகோதரன் ஆண்டவருக்காக வந்து சூனியங்களை எடுக்கிறவராக நல்லா ஜெபம் பண்ணி விசுவாசிகளா யாரா இருந்தாலும் சரி, என் சூனியம் இருக்குதா, செய்வன இருக்குதா, பேயில இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி அதை எடுத்து இன்னைக்கு அநேக ஆத்துமாக்கள் அவர் மூலமாக ரட்சிக்கப்படுறதா சாட்சி நான் கேள்விப்பட்டேன். அருமையான சகோதர சகோதரிகளை, நீங்க விசுவாசியா, உண்மையான விசுவாசியா இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவரோட பிள்ளைய ஆண்டவருக்குள்ள இருப்பீங்கன்னு சொன்னா நீங்க எதை கொண்டு பயப்பட முடியதில்லை. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்ல, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்றது இல்லைன்னு இதான் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வசனத்தை சொன்னவங்க கூட இஸ்ரவேலை சபிக்க வந்தவன் தான். ஆனா ஆண்டவர் அவங்களோட போராடி போராடி இஸ்ரவேலை காப்பாத்தி விட்டாரு. அந்த சம்பவத்தை நம்ம வாசித்தோம்னு சொன்னா மேல உள்ள வசனங்கள்லாம் பார்த்தோம். இப்படிதான் ஆண்டவரோட பிள்ளைகளோட ஆண்டவர் இருப்பார், பாதுகாப்பார். அதனால நீங்க எதுக்குமே பயப்பட முடியாது. கர்த்தர் நம்மளோட பெரியவர், வல்லமுள்ள தேவன் உங்களோட இருக்கார், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.